திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வேப்பஞ்சேரி பகுதியில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள், விவசாயிகள் தங்க நகைகளை வைத்து கடன் பெற்றுள்ளனர். கடந்த 2023, 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் இந்த கூட்டுறவு தொடக்க வேளாண்மை சங்கத்தில் பல்வேறு விவசாயிகளும் நகைகள் அடகு வைத்துள்ளனர். வேப்பஞ்சேரி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் எழுத்தராக பதவியில் உள்ள முருகானந்தம் என்பவர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்திற்கு செயலாளர் பொறுப்பும் வகித்து வருகிறார். இந்த நிலையில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கள அலுவலர் தலைமையில் நடைபெற்ற தணிக்கையில் தங்க நகைகள் இருப்பு குறைந்துள்ளது கண்டறியப்பட்டது. மேலும் 498 பவுன் தங்க நகைகள் அடகு வைத்தது போன்று கணக்கு காண்பித்து 1,31,00,000 ரூபாய் கையாடல் செய்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து முருகானந்தம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் இது குறித்து அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.